ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ஒரு பெரிய வேலை. நான் பெரிய வேலையை செய்கிறேன், நான் வரக்கூடாது, நான் அந்த வேலையை விட்டு உங்களிடத்திற்கு வருகிறதினால் அது மெனக்கெட்டு போவானேன். நெகேமியா 6வது அதிகாரம் 3வது வசனம். காவலர் ஒருவர் கதவு ஒன்றில் அது அடித்து மூடிவிடாமல் இருக்கும்படி அதில் ஒட்டப்பட்டிருந்த நாடாவை கண்டு அதை அகற்றினார். பின்னர் மீண்டும் அந்த கதவை சரிபார்த்த போது அதில் திரும்பவும் நாடா ஒட்டப்பட்டிருந்ததை கண்டார். உடனே அவர் காவல்துறையினருக்கு தொலைபேசி மூலம் தெரிவித்தார். அவர்கள் வந்து 5 கள்ளர்களை பிடித்து போய்விட்டனர். அமெரிக்காவின் பிரசித்தி பெற்ற அரசியல் கட்சியின் தலைமையகமாக செயல்படும் வாஷிங்டன் சிட்டியிலுள்ள வாட்டர்கேட் கட்டிடத்தில் பணிபுரிந்த போது இந்த இளம் காவலர் பல ஆண்டுகளாக நடைபெற்று வந்த மிக பெரிய ஊழலை வெளிக்கொண்டு வர காரணமாய் இருந்தார். அவர் தன் வேலையை மிக கவனமாக செய்ததாலேயே அதனை கண்டுபிடிக்க முடிந்தது. ஜெருசலேம் அலங்கத்தை திரும்ப கட்டும் வேலையில் நெகேமியா ஈடுபட்டிருந்தார். அந்த வேலைக்கு அவர் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருந்தார். அந்த திட்டம் முடியும் தருவாயில் இருந்தபோது அருகிலிருந்த எதிரிகள் அவரை அருகிலுள்ள ஒரு கிராமத்துக்கு வந்து அவர்களை சந்திக்கும்படி கேட்டுக்கொண்டார். நண்பர்களைப் போல நடித்து மாய வலையை விரித்தனர். இந்த நயவஞ்சகர்களுக்கு நெகேமியா கொடுத்த பதில் அவருடைய மன தெளிவை நமக்கு காட்டுகின்றது. நெகேமியா 6வது அதிகாரம் 1-3 வரை நெகேமியா கொடுத்த பதில் அவருடைய மன தெளிவை நமக்கு காட்டுகின்றது. நான் பெரிய வேலையை செய்கின்றேன், நான் வரக்கூடாது, நான் அந்த வேலையை விட்டு உங்களிடத்திற்கு வருகிறதினால் அது மெனக்கெட்டு போவானேன் என்று கேட்கின்றார். அவருக்கு சில அதிகாரங்கள் உறுதியாக இருந்த போதும் அவர் தன்னை மிக உயர்ந்த ஹீரோவாக நினைக்கவில்லை. அவர் ஒரு யுத்த வீரரும் அல்ல, கவிஞரும் அல்ல, தீர்க்கதரிசியும் அல்ல, அரசனும் அல்ல, துறவியும் அல்ல. அவர் ராஜாவுக்கு ரசம் பரிமாறும் தற்காலிக வேலையாள் ஆவார். ஆனாலும் அவர் முக்கியமான தேவ பணியை செய்வதாக நம்பினார். நாமும் தேவன் நமக்கு கொடுத்துள்ள வேலையை மிக முக்கியமாக கருதுவோம். அவர் காட்டும் வழியில் அவருடைய வல்லமையால் அதனை சிறப்பாக செய்வோம். கூறினவர் கிளவுன் பாக்கியம். தேவன் இன்று நம்மை என்ன செய்யும்படி அழைக்கின்றார்? அதனை மிகப்பெரிய வேலையாக கருதி அதற்கு அதிக கவனம் செலுத்தும்படி. அது ஏன் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.